Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, ஆச்சரியப்படும் அதிசயம் உன் உன் வாழ்வில் நடக்க போகிறது. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு அதிசயம் நடக்கணும், அதுவும் ஆச்சரியப்படும்படியா நடக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் மனசுக்குள்ள ஆசையோட காத்துட்டு இருந்து ஜெபிச்சுட்டு இருந்திருப்போம். ஆனா பாருங்க, நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் எதுவுமே நடக்காம நம்ம அதிசயப்பட்டு பூரிப்பு அடையும்படியான எந்த ஒரு நிகழ்வும் ஏற்படாமல் கவலையோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்வடைஞ்சு போய் தளர்ந்து போய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க எதிர்பார்த்து இருந்த காரியத்துல ஒரு ஆச்சரியப்பட்டு அதிசயத்தை காணும் நாள் வந்துவிட்டது. அது வெகு சீக்கிரமாவே நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்க வியாதி நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையில என் வியாதி என்னிலிருந்து மாறி போகாதா, என் வேதனை மாறாதா, என் கடன் பாரங்கள் மாறாதா அப்படின்னு சொல்லி பலவித தேவைகளுக்காக கண்ணீரோட கூட ஒரு அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதான்னு சொல்லி காத்து கொண்டு கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்க விசுவாசத்தின் படி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. வாழ்க்கையில கலங்கி இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆதரப்படுத்தக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். என் கண்ணீரை ஆண்டவர் கண்டாரா, என் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க மனசுக்குள்ள புலம்பி அழுற சத்தத்தை ஆண்டவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. வாழ்க்கையிலேயே ஒரு அழகான ஆச்சரியப்படும்படியான அதிசயத்தை, அதிசயமான ஒரு நிகழ்வை ஆண்டவர் இன்னைக்கு செய்ய போறாரு. நீங்க விசுவாசிக்கணும். இப்போ நம்ம வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும் அப்படின்னா நிறைய டைம் என்ன செய்வோம் அப்படின்னா, மனுஷனை நாடி என் வாழ்க்கையில இந்தந்த காரியங்கள்லாம் நடக்கணும், எப்படியாவது எனக்கு இதை வந்து செய்து தாங்க அப்படின்னு சொல்லி மனித ஹெல்ப்பை நாடி நம்ம ஓடி போவோம். அப்படி இல்லாம ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருடைய உதவியை நாடி அவருக்கு முழு மனதோட அவருக்கு காத்திருந்து அவருடைய நோக்கத்தை தெரிஞ்சு அதன்படி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் மட்டும் இல்லாம எதிர்பார்க்காத இருக்கிற காரியங்கள்ல வர ஆண்டவர் அதிசயத்தை செய்வாரு. இப்ப நம்ம பைபிள்ல ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பாருங்க, வாழ்க்கையில ஒரு அற்புதம் அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில என்னைக்குமே கண்ணீர் தானா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அத இப்பொழுதே தோன்றும், நீங்க அதை அறியீர்களா? உங்க வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட காத்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியங்கள்ல ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்களோ அந்த காரியத்துல ஒரு புதிய காரியத்தை செய்ய போறேன், ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறேன், அது இப்பொழுது உங்களுக்கு தோன்றும், அதை நீங்க சீக்கிரம் அறிவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு. கண்டிப்பா ஆண்டவர் நீங்க காத்திருக்கிற காரியத்துல அற்புதத்தை செய்வாரு. இப்போ பைபிள்ல
பாருங்க, ஆண்டவர் அழகான ஒரு நிகழ்வு காணுகிறாரு. ஒரு விதவை பெண் கடன் நிமித்தமாக பல கஷ்டங்கள் படுறாங்க. ஆனா அந்த விதப்ப விதவை பெண்ணின் மகன்களா அந்த கடன் கொடுத்தவர்கள் வந்து ஒரு அடிமை போல என்ன செய்யறாங்கன்னா கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த விதவை பெண்ணுடைய மனசுல எவ்வளவு கவலை இருக்கும். தன்னுடைய கணவனை இழந்து தன்னுடைய பிள்ளைகள் கடன் நிமித்தமாக கஷ்டப்படுறத பார்த்து இந்த விதவை பெண் கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்க எலிசா தீர்க்கதரிசி கிட்ட வந்து அவங்க கண்ணீரோட இந்த நிகழ்வுகளை சொல்லும் போது எலிசா தீர்க்கதரிசி அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட உனக்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ அத விதவை பெண் தன்னிடம் கொஞ்சோல எண்ணெய் இருக்கிறத காணிக்கிறார். ஆனா அந்த தீர்க்கதரிசி பக்கத்து வீட்டுல இருந்தெல்லாம் பாத்திரத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த தீர்க்கதரிசின்னு சொல்ல கேட்டு அந்த விதவை பெண்ணும் பக்கத்துல தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் போய் அந்த பாத்திரங்களை வாங்கி கொண்டு கொடுக்குறா. பாருங்க, அங்க ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்யறாரு. என்ன அதிசயம் அப்படின்னா, அந்த எண்ணெய் ஊத்த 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 வந்துட்டே இருக்கு. அந்த பாத்திரங்கள் அனைத்தும் நிரம்பி போயிற்று. பாருங்க, அவகிட்ட இருந்தது சின்ன பாத்திரம் மட்டும்தான். அதாவது அவட்ட இருந்தது குறைஞ்ச எண்ணெய் மட்டும்தான். ஆனா அந்த குறைஞ்ச எண்ணெயையும் ஆண்டவர் நிறைவா மாற்றி அந்த விதவை பெண்ணின் கடனை முற்றிலுமாக நீக்க கிருபை பாராட்டுறாரு.
உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு கடன் பிரச்சனையா, ஏதோ ஒரு வேதனையா, ஏதோ ஒரு கஷ்டமா, எனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா, அது ஆச்சரியப்படும்படியா இருக்காதா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஏக்கத்தோட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல, நீங்க வேதனையோடு இருந்து கண்ணீர் வடிக்கிற காரியத்துல, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிற அந்த காரியத்திலையும் கண்டிப்பா ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வாரு, அதிசயத்தை செய்வாரு. நீங்க அதுக்கு விசுவாசத்தோட, ஆண்டவர் சமூகத்தை நம்பிக்கையோட, விசுவாசத்தோட கண்டிப்பா ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நீங்க இருக்கும்போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? எதிர்பாராத நேரத்துல ஒரு அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில இனி என்னைக்குமே கண்ணீர் தான் வடிக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிறான். அதிசயத்துக்காக காத்து கொண்டிருக்கிறான் ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்துல தருகிற ஆண்டவரே. எந்தெந்த காரியங்கள்ல ஒரு அதிசயம் வேணும், ஒரு அற்புதம் வேணும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, உம்முடைய கரத்துல அப்பா ஒவ்வொருவரையும் தா அப்பா ஒப்பு கொடுக்கிறப்பா. எந்த நோக்கத்தோட அப்பா அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களை செயல்படுத்துறீங்களோ அந்த நோக்கத்தோட அப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. அதுவும் நீங்க ஆச்சரியப்படும்படியான அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.